இன்றைக்கி நம்ம குரூப் 4க்கு தமிழில் வலுவு சொற்கள், அதற்கான சரியான சொற்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலில் குரூப் 1க்கான டெஸ்ட் பேட்ச் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி நைட்டு 7:30லேருந்து டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. அதற்கான Telegram group link, test schedule, model question paper எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பாருங்கள். அந்த டெலிகிராம் குரூப் வந்து எதுக்காக அப்படின்னா, அதில் உங்களுக்கு இதே test schedule, model question paper, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் அந்த குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செப்பரேட்டாக குரூப் இருக்கும், அந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிக்குவோம். ஸோ டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு அந்த பே பண்ண செப்பரேட்டான குரூப்பில் தான் உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வரும், ஓகேங்களா? So test schedule, model question paper எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பார்த்துட்டு குரூப் 1 பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பேமெண்ட் வந்து 300 ரூபா டோட்டல் ஃபீஸ் வந்து. ஸோ பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. So GPay number, PhonePe number எல்லாமே உங்களுக்கு டெஸ்ட்டு ஷெடியூலில் இருக்கும், ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வலுவு சொற்கள், அதற்கான சரியான சொற்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அண்ணா கயிறு, இதற்கான ஆன்சர் அரைஞான் கயிறு. அதுகள் அவை, அவைகள் அவை. வெண்கலம் வெண்கலம். புடைத்தாள் புடைத்தாள். கோடாலி கோடாரி. கடப்பாறை கடப்பாறை. கைமாறு, இம் சேர்த்து வரும் கைமாறு. எடஞ்சல் இடைஞ்சல். தலைகாணி தலையணை. அருவாமனை அரிவாள்மனை. ஒன்பது ஒன்பது. நோன்பு நோன்பு. நஞ்சை நன்செய். புஞ்சை புன்செய். இடது பக்கம் இடப்பக்கம். ஸோ இதெல்லாம் ரொம்ப கேட்பாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இடது பக்கம் வந்து தவறு, இடப்பக்கம் தான் சரி. வலது பக்கத்துக்கு வலப்பக்கம் தான் சரி. பதட்டம் பதற்றம். ஆட்சி ஆட்சி. இடதுகை இடக்கை. கடக்கால் கடைக்கால். உசிர் உயிர். தடுமாட்டம் தடுமாற்றம். ஒருவள் ஒருத்தி. கைமாறு கைமாறு. எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம். முழங்கு அது வந்து முழுங்கு. ஆன்சர் வந்து விழுங்கு. ஓகேங்களா? அடைமழை, அடமழை தவறு, அடைமழை சரி. தாவாரம் தாழ்வாரம். கத்தரிக்காய், கத்திரிக்காய்க்கு கத்தரிக்காய் கரெக்டான ஆன்சர். கருவேப்பிள்ளை கறிவேப்பிலை. உடைமை உடைமை. உந்தன் உன்றன். அருகாமையில் அருகில் அண்மையில். ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வருங்க. நம்ம இன்னொரு டைம் பார்க்கலாம். அண்ணா கயிறு அப்படின்னா அரைஞான் கயிறு. அதுகள் அவை, அவைகள் அவை. வெண்கலம் வெண்கலம். புடைத்தாள் புடைத்தாள். கோடாலி கோடாரி. கடப்பாரை கடப்பாரை. கைமாறு கைமாறு. எடஞ்சல் இடைஞ்சல். தலைகாணி தலையணை. அருவாமனை அரிவாள்மனை. ஒன்பது ஒன்பது. நோன்பு நோன்பு. நஞ்சை நன்சை. புஞ்சை புன்சை. இடது பக்கம் இடப்பக்கம். வலது பக்கம் வலப்பக்கம். பதட்டம் பதற்றம். ஆட்சி ஆட்சி. இடதுகை இடக்கை. கடக்கால் கடைக்கால். உயிர் உசிர் உயிர். தடுமாட்டம் தடுமாற்றம். ஒருவள் ஒருத்தி. கைமாறு கைம்மாறு. எலுமிச்சம்பழம் எலுமிச்சை பழம். முழுங்கு விழுங்கு. அடமழை அடைமழை. தாவாரம் தாழ்வாரம். கத்திரிக்காய் கத்தரிக்காய். கறிவேப்பிலை கறிவேப்பிலை. உடைமை உடைமை. உந்தன் உன்றன். அருகாமையில் அருகில் அண்மையில். ஓகேங்களா? இதில் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் உண்டு. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.